மிகப்பெரிய அளவில் நூறு நாள் பணிகள் நடைபெற்ற மக்களுக்கு ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை ஏறத்தாழ ஐந்து மாத காலமாக மோடி அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய சம்பள தொகையை கொடுக்க மறுத்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். போராட்ட களத்தை அறிவித்த தமிழ் மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தலைவர்
எட்டு திக்கும் பரபரக்க எதிரியெல்லாம் கிறுகிறு. லட்சிய தமிழனே, எங்கள் துணைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் வீரம் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமையை இழக்காத புகழ்.
ஆட்டோ நில்லுங்கப்பா, அங்கே இல்லை.
அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு? மோடி மோடி என்னாச்சு? எங்க பணம் நாலாயிரம் கோடி என்னாச்சு?
எங்கள் பணத்தை திருடாதே, எங்கள் பணத்தை திருடாதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எங்க சம்பளம் மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா வக்கில்லையா வக்கில்லையா.
வணக்கம்.